om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். என் நெத்தியில் இருக்கிற விபூதியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில் இனி பல அதிசயங்கள் நடக்க போகுது. துன்பம் எப்போது நீங்கும், பிரச்சனைகள் எப்போது தீரும், என் கஷ்டமான வாழ்க்கை எப்போது மாறும்னு காத்திருந்த உனக்கு இது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செஞ்சு உன் வாழ்க்கையவே அதிசயமானதாக மாற்ற வந்திருக்கேன். வாழ்க்கையில் துன்பம் போகணும்னா முதல்ல ஆசைப்படுறத கொஞ்சம் குறைச்சிக்கோ. அதே போல் சொல்லும் செயலும் உன்னுடைய சிந்தனையும் எப்போதுமே உண்மையானதாக நேர்மை நிறைஞ்சதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எந்த உயிர்களுக்கும் எந்த சமயத்திலும் தீங்கிழைக்காம கொடுமை செய்யாம புத்திசாலி பிள்ளையாக அன்போடு நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் அதற்குரிய நன்மைகளும் புண்ணியங்களும் உனக்கு கிடைச்சே தீரும் தானே. உன்னை தூக்கி வைக்கிறதும் நான் தான், உன்னை தூக்கி சுமப்பதும் நான் தான். நீ என் மேலே நம்பிக்கையோட இருந்தீனா நான் உனக்கு நிழலாக உன் பின்னாலேயே வருவேங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா எனக்குன்னு ஒரு விடிவு காலம் வரும், எனக்குன்னு நல்ல நேரம் வரும்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கான விடிவு காலமாக இருக்கும். அதில் யாருக்கு எப்போது நல்ல நேரம் வரும்னு யாராலும் கணிக்கவும் முடியாது. அதே போல் நல்ல நேரங்கிறது எல்லாருக்கும் ஒரே நேரத்துலையும் கிடச்சிடாது. அவங்கவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாற் போலதானே அவரவர்கள் வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்து நல்ல காலமும் ஆரம்பமாகும். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல காலத்தை உருவாக்குவதற்காகவும் உன்னுடைய கெட்ட நேரத்தை முடித்து நல்ல நேரத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவுமே என் நெற்றியில் இருக்கிற விபூதியை தொட சொன்னேன். எப்பவுமே என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ற அந்த திமிரோடு கூடிய தைரியம் உன் வாழ்க்கையில் இருந்ததுன்னா நீ உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ என்னதான் நேர்மையாக நடந்தும் கூட அதற்குரிய பலன் கிடைக்காத போது அதுக்காக மனம் சோர்ந்திடக்கூடாது. ஏன்னா தர்மம் ஒருபோதும் தோற்பது கிடையாது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் சூழ்நிலையை மாற்றி நீ நினச்ச விஷயங்களில் எல்லாம் வெற்றியை கொடுக்க தான் போகிறேன். அன்னைக்கு உன் கண்ணு முன்னால் ஆட்டம் போட்டவங்கெல்லாம் அடங்குறதுக்கான நேரம் வரும். என்னுடைய தண்டனையிலிருந்து தப்பு செஞ்சவங்க யாரும் தப்பிக்கவே முடியாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீ வலியையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் சந்தோஷங்களையும் கூட நீ அனுபவிப்பாய் என் செல்வமே.
இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பி. எப்போதும் வலியையும் வேதனையும் மட்டுமே நினச்சி வருத்தம் அடையாம சந்தோஷமாக வாழ பழகு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவாருன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. உன்னை படைக்கும் போதே உன் வாழ்க்கையில நடக்க போற நல்லது கெட்டது, பிறப்பு இறப்பு, நீ செய்யக்கூடிய நன்மை தீமை, என்னெல்லாம் செய்வ என்னெல்லாம் யோசிப்பன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை இந்த பூமியில நான் படைச்சேன். அப்படி இருக்கும்போது எப்போது உன்னை எந்த இடத்துல வைக்கணுங்கிறதும் எனக்கு தெரியும் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் நிலைமை உயரும்படியும் மொத்த உலகமும் உன்னை பார்த்து கைத்தட்டி பாராட்டி ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் செய்யும்படி உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். நீ முயற்சி செஞ்சா உன்னால் நிச்சயமாக முடியும். உன் வாழ்க்கை உயரும்ன்ற ஒரு சின்ன மெலிதான நம்பிக்கை உன் மனசுக்குள்ள இருக்குது தானே? அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துடாம இருந்தாலே உன் வாழ்க்கையில நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். இப்போது உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேங்கிறத நீ உணர்ந்துக்கோ. அப்போதுதான் உன் வாழ்க்கை குறையில்லாத நிறைவான வாழ்க்கையாக இருக்கும் என் செல்வமே. முதல்ல உன் எண்ணங்களை நீ நேர்மறையானதாக மாற்றிக்கிட்டினா உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். உண்மையான பக்திக்கு எப்போதுமே பலன் இருக்கு. சும்மா என்னை வணங்குனா, என்னை பக்தியோட நம்பிக்கை வச்சு வேண்டுனா எல்லாத்தையும் கொடுப்பேன்னு எதையும் எதிர்பார்த்து என்னை வணங்கக்கூடாது. நீ எதிர்பார்க்காத பல விஷயங்களையும் உனக்கு தரக்கூடிய சக்தி படைத்த உன் அப்பன் murugan உன் பக்திக்கான பலனையும் நிச்சயமாக தந்தே தீருவேன். நம்பிக்கையோட என்னை வேண்டு, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு. ஆனால் ஒருபோதும் என்னை வணங்குனா உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்ற அந்த சுயநல சிந்தனையோடு மட்டும் என்னை வணங்க வேண்டாம் என் செல்வமே. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணமும் அந்த நல்ல புத்தியும் எப்போது உனக்குள்ள வருதோ அப்போதே உன் நிலைமை தானாகவே உயர்வதையும் முன்னேறுவதையும் உன்னால் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் வேணும்னா விதி உன் வாழ்க்கையில சதி செஞ்சு விளையாடி இருக்கலாம். ஆனால் விதி உனக்கு எதிராக 1000 கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சி நிச்சயம் ஒரு ஜன்னலையாவது திறந்து வச்சு உனக்கு காத்து வர்றதுக்கான வழிகாட்டும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது விதி மூடின 1000 கதவுகளையும் நான் உனக்காக திறந்து வைப்பேன். நீ நினைச்சதும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நடக்கும்படிதான் நான் அதிசயம் செய்ய போகிறேன் என் செல்வமே.
அன்னதானம் செஞ்சா புண்ணியம் கிடைக்கும்னு உனக்கு தெரியும். காசிக்கு போய் கரை மூழ்குனா பாவம் போகும்னு உனக்கு தெரியும். ராமேஸ்வரத்துக்கு போனாலும் புண்ணியம் கிடைக்கும்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனால் இந்த புண்ணியம் அது இது எல்லாமே வெளியில எங்கேயும் போய் தேட வேணாம். உன்னை பெத்தவங்களை நீ நல்லா பார்த்துக்கிட்டாலே உனக்கு கோடானு கோடை புண்ணியம் நீ இருந்த இடத்துல இருந்தே உனக்கு கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதை புரிஞ்சு நீ நல்ல பிள்ளையாக நடந்துக்கணும் என் செல்வமே. நான் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் உனக்காக எதுவுமே தரலை, உனக்காக எதுவுமே செய்யலைன்னா நீ நினைக்கிற? உனக்கு தெரியாமலேயே பல பிரச்சனைகள்ல இருந்தும் பல ஆபத்துகள்ல இருந்தும் நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த உலகத்திலேயே என்னை விட உன் மேலே அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவங்க யாருமே கிடையாது. என்னை விட அதிக பாசமும் அன்பும் உன் மேலே வைக்கவும் யாராலும் முடியாதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகிய ஒரு வட்டம்தான். இந்த குறுகிய வட்டத்துக்குள்ள ஒன்னத்துக்கும் உதவாத உன் அகங்காரத்தை போட்டு உடைச்சிரு. இனிமே எதுக்காகவும் யார் மீதும் கோபப்படாம சண்டை போடாம எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கோ. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை உடனே முழுசா நம்பிடாம மெதுவாக யோசிச்சு உண்மையான தெரிஞ்சுக்கிட்டு நம்பக்கூடிய தெளிவான புத்திசாலி விவேகமான பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. நீ உண்மையாக எல்லார் மீதும் அன்பு வச்சினா அது நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியை தரும். உன்னை சுற்றி நடக்கிறதையெல்லாம் நினச்சி கவலைப்படாம நடப்பது நடக்கட்டும்னு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். இனிமேதான் எல்லையற்ற எதிர்காலம் உன் கண்ணு முன்னால பறந்து விரிஞ்சு கிடக்குது. நம்பிக்கையோட நீ நடப்போட்டினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். இப்போதைய உன்னுடைய தற்போதைய நிலைமையை மாற்றி அமைச்சு மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். கற்கண்டு போல இனிக்கிற வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு அழகாக வாழ வைப்பேன் என் செல்வமே. யாரோ தப்பு செஞ்சுட்டு உன் மேல பழி போட்டாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மாவா இருப்பேன்? யார் உன்னை கண்ணீர் விட வச்சாங்களோ அவங்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுக்க தான் போறேன். நீ எப்போதும் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா போதும். உண்மை என்னங்கிறத உன்னை சுத்தி இருக்கிற அனைவருக்கும் புரிய வச்சு உன் மேல இருக்க பழி பாவம் குற்றம் கரை அனைத்தையும் நான் துடைப்பேன் என் செல்வமே.
என் அருளுக்காக காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான நீ இனி எதுக்காகவுமே கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில இப்போது உன் சூழ்நிலையும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களும் ஏதோ தீ மேல நடக்கிறது போல உனக்கு கஷ்டமாக இருப்பதாக உணர்கிறாயா? வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இந்த விஷயம் மட்டும் கடக்க முடியாம போயிடுமா என்ன? உண்மை என்னன்னா, உன்னுடைய சக்தியும் திறமையும் தைரியமும் உனக்கே புரியல. சக்தியின் மகனாக இந்த முருகப்பெருமானின் பிள்ளையாக நீ இருக்கும்போது, அதுவும் நான் உன் கூடவே இருக்கும்போது எந்த கஷ்டங்களையும் உன்னால் கடக்க முடியாதுன்னு நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையான உன் வாழ்க்கை எங்கேயும் தேங்கி நிற்க நான் விடமாட்டேன் என் செல்வமே. நதி போல நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். எங்கேயும் எந்த இடத்திலும் யாருக்காகவும் முடங்கி போயிடக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உன் வாழ்க்கையை அழகாக மாறும்படியும் அற்புதமும் அதிசயமும் நிகழ்ந்து நீ நினைச்ச விஷயத்துல உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். வாழ்க்கையில எப்போதுமே உனக்கு கஷ்டத்துல உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதே. அதே போல கஷ்டத்துல உதவாம யார் உன்னை கைவிட்டு உன்னுடைய திறமையையும் தைரியத்தையும் உனக்கே புரிய வச்சாங்களோ அவங்க உதவாட்டியும் பரவாயில்ல, என்னால் சமாளிக்க முடியும்னு அந்த தைரியத்தை உனக்குள்ள கொடுத்தாங்களோ அவங்களையும் மறவாதே என் செல்வமே. ஏன்னா கஷ்டத்துல உதவி செஞ்சவங்க ஒரு வகையில உனக்கு நன்மை செஞ்சிருக்காங்கன்னா, உதவி செய்யாதவர்களும் கூட ஒரு வகையில உனக்கு நன்மை செய்தவர்கள் தான். ஏன்னா அவங்க உதவி செய்யாததால தானே உனக்குள்ள இன்னும் தைரியம் அதிகமாகி பல விஷயங்களை சிந்திச்சு அதை நீயே தனியாக எதிர்கொண்டு சமாளிச்சு இப்போது அதிலிருந்து மீண்டு வரப்போற. மொத்தத்துல நீ சந்திக்கிற மனிதர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில உனக்கு பயனாளர்களாக உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. எப்பவுமே உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுங்கிறத அடுத்தவர்கள் கையில விட்டுடக்கூடாது. உன் வாழ்க்கையை நீ தான் தீர்மானிக்கணும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்யலான்ற அந்த திட்டத்தையும் உனக்கான பாதையையும் நீயே தேர்ந்தெடுத்து நீ தான் உன் வெற்றியை உருவாக்கணும் என் செல்வமே. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் எண்ணங்களும் செயல்களும் நிச்சயமாக உன்னை உயர்த்துன்ற தன்னம்பிக்கையோட நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உன் செயல்கள் ஒவ்வொன்றுக்கும் நான் 1000 அர்த்தங்களை கொடுப்பேன். நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே முடிவில் உன்னை வெற்றி பெற வைக்கும். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு தடையை சந்திக்கிறாயோ அந்த அளவுக்கு உயர்ந்த வெற்றியை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். வரம் வேணும் வரம் வேணும்னு வாழ்நாள் முழுவதும் என்னுடைய பிள்ளைகள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையவே உங்களுக்கு வரமாக தான் நான் கொடுத்துருக்கேன். இதை விட மோசமான கஷ்டமான சூழ்நிலையில் பிறக்க வேண்டிய உன்னை இந்த அளவுக்கு பிறக்க வச்சு இந்த குடும்பத்தில் இந்த சூழ்நிலையில் இப்படி வாழும்படி செய்ததே நான் உனக்கு கொடுத்த வரம்தாங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் இதை விட நீ நல்ல நிலைமையில வாழ தான் போற. அதற்கான நேரம் வரும் வரை கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இனிமேதான் நீ இன்னும் தைரியமாக சந்தோஷமாக இருக்கணும் என் செல்வமே.